இனிய காலை வணக்கம். பலாசால இந்த மாதிரி ஒரு விழா பார்க்கறது முதல் முறையா. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும், இங்கு வந்திருக்கும் மிகப்பெரிய தயாரிப்பாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேம்போ ஃபர்ஸ்ட் இந்த லுக்கே, டைட்டில் லுக்கே ரொம்ப பிரமாதமா இருக்கு. இது சார் கிட்டத்தட்ட 24 வருஷமா தெரியும். 24 வருஷம் முன்னாடி அவரோட ஆஃபீஸில் போயிட்டு நான் உட்காந்துட்டு ஒரு மியூசிக் கம்பெனிக்காக அந்த படம் பாட்டாளி படத்துடைய மியூசிக் ரைட் வாங்கினது இன்னும் ஞாபகம் இருக்கு எனக்கு. அவர் பின்னாடி வந்து ஒரு மாதிரி ஒரு பேழையில் வந்து ஒன்று வச்சிருந்தாரு. என்ன சார் அது அப்படின்னா எடுத்து டேபிள் மேலே வச்சார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கன்னு. இப்படி கன்னோட இருந்த ஒரு தயாரிப்பாளர் முதல் முறையா நான் பார்த்தேன். இன்னும் ஞாபகம் இருக்கு சார் அந்த கன்னை நீங்க வச்சிருந்தது. நான் பின்னாடி ரொம்ப ஏதோ ஒரு பேழையில இருக்கே ஏதோ ஒரு முக்கியமான பொருள் நினைச்சா உள்ள பார்த்தா ஒரு நல்ல ஒரு பிஸ்டலை கையில வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தாரு. ஸோ அப்பயே நான் நினைச்சேன், யாராவது நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா பிஸ்டல் இருக்குடா தம்பிகளா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்பயே நான் வந்து ப்ராப்பரா அவர்கிட்ட டீல் பேசணும், அப்புறம் ஏதாவது டீல் பேசி நம்ம ஏதாவது பேக் அவுட் பண்ணா கன்னு நம்மளுக்கு வந்து நம்ம தலைக்கு அப்படின்னு நான் அப்படியே பார்த்துட்டு ரொம்ப பொறுமையா பேசி, சரி சார் கன்னெல்லாம் வச்சிருக்கீங்க டேபிள் மேல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அழகா பேசி பிடிச்சி அது பிறகு அதனுடைய ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லிட்டு 24 வருஷம் முன்னாடி ஆரம்பிச்ச பழக்கம். அது பிறகு தொடர்ந்து பலமுறை நாங்கள் பேசிட்டே இருப்போம். அவர் வந்து பிஸ்னஸ்ல இருக்கிற வரையும் சரி, அதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரேக் எடுத்து பெங்களூர் போனப்போ என்கிட்ட பேசிட்டே இருப்பாரு. அவர் திருப்பி ரோஜா கம்பைன்ஸ் அப்படின்னாலே மிகச்சிறந்த வெற்றி படங்களை தமிழ் சினிமா கொடுத்த ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர். அவர் திருப்பி தமிழ் சினிமா வந்து படம் எடுக்கணும்னு வர்றதும், அது மாதிரி இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது வாழ்வு இல்லை நம்ம பார்த்து ஆசைப்படுற அனிமல்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அனிமல்னா சிங்கம். ஏன்னா ஒரு காட்டுக்கே தலைவன் மாதிரி இந்த தமிழ் சினிமாவுக்கு ஒரு தலைவனா திருப்பி காஜா மொய்தீன் சார் வரணும். பிரபுசாலமன் அவர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயக்குனர். அவருடைய மேக்கிங் அவ்வளோ அற்புதமா இருக்கும். அதுவும் பர்டிகுலரா இயற்கையோட அவர் வந்து பிரசன்டேஷன் எது கொடுத்தாலுமே ரொம்ப பிரமாதமா இருக்கும். இமான் சார், இங்க பார்த்த இமான் சாருக்கு வாழ்த்துக்கள். என்ன ஒரு பிரமாதமான லைவ் ஆர்கெஸ்ட்ரா பண்ணி அந்த ஆர்கெஸ்ட்ராவோட விஷுவலை ஒருங்கிணைச்சு நம்மளுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுத்திருந்தார் அவரு. அவருக்கும் அவருடைய குழுவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சார். இப்படிதான் சார் ஒரு படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணணும்னா புதுமையா ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும். அதை நீங்க ரொம்ப சிறப்பா இன்னைக்கு காலையில உங்க குழுவோட பண்ணிருக்கீங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மேம்போ கண்டிப்பா வணிக ரீதியில மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்ன காரணம்னா எப்போ ஒரு படத்துல ஒரு அனிமலை ரொம்ப அழகா யூஸ் பண்ணாலும் அந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுவும் பர்டிகுலரா பிரபு சாலமன் சாருக்கு தொடர்ந்து பல வெற்றிகள் வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு வெற்றியை இந்த படம் கொடுக்கணும். இந்த படத்துல காஜா மொய்தீன் சார் இணைந்து நிறைய பேர் பயணிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். நார்த் இந்தியால இருந்து வந்திருக்காங்க. சஞ்சய், என்னுடைய நண்பர் சஞ்சய், அப்புறம் திலீப், எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். வெகு விரைவில் இந்த படம் கம்ப்ளீட் ஆகி வெளிவந்து பெரிய வசூல் சாதனை பண்ணணும் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.